அண்மை செய்தி, ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில் வைகுண்ட ஏகாதசி விழாவில் இன்று பகல் பத்து உற்சவத்தின் ஏழாம் நாள் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். ராமானுஜர், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் தொடர்ந்து வர பாசுரங்களை கேட்டவாறு பிரகாரங்களில் நம்பெருமாள் வலம் வந்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில் வைகுண்ட ஏகாதசியின் பகல் பத்து திருவிழா நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இப்ப நம்பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் இன்று நடைபெற்று வருகிறது. இன்று என்னென்ன விசேஷ பூஜைகள் நடைபெறவிருக்கிறது?
கண்டிப்பா பூர்ணிமா, நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மையானதாக கருதப்படும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ranganathaswamy கோவில்ல வருடத்துல வந்து அதிக நாட்கள் வந்து பல்வேறு விழாக்கள் நடைபெற்றாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இருபத்தி ஒரு நாட்கள் நடைபெறும் இந்த விழா வந்து தற்பொழுது பகல் பத்து திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில பகல் பத்து ஏழாம் நாளான இன்று நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு தற்பொழுது அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி காட்சி கொண்டிருக்கிறார். இன்று வந்து நம்பெருமாள் வந்து இந்த பகல் பத்து ஏழாம் திருநாளாக இன்று வந்து ஆண்டாள் முத்துக்கொண்டை அணிந்து வைர அபயகஸ்தம், மார்புல வந்து மகரகரண பதக்கம், மகாலட்சுமி பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு திரு ஆபரணங்களை அணிந்து தங்க பல்லக்களை வந்து அர்ஜுன மண்டபத்தில் காட்சியளித்து வரும் நம்பெருமாளைக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நீண்ட வரிசை நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த பகல் பத்து திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு அலங்காரத்தில் எழுந்தருளும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்பதற்கு நம்பெருமாளை காண்பதற்கும் வந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில பகல் பத்து ஒன்பதாம் நாளான வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்பெருமாள் மோகினி அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். அதற்கு அடுத்த நாள் விழாவின் முக்கிய நிகழ்வான டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை பரமபாத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற உள்ளதை ஒட்டி இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கோயில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதே போல பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் குடிநீர் சுகாதார வசதிகள் செய்வதற்கு மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து செயல்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி இளவரசன்.